ഹലോ മൈ ബ്യൂട്ടിഫുൾ പീപ്പിൾ അസലാ വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വീനാസ് കിച്ചൻ എൻ്റെ നാണ് ഒരു ബ്ലോഗ് നാല് ബ്ലാഗിൽ നാളിടി എന്തെല്ലാം കിച്ചൻ ഏതാക്കി ഞാൻ നിങ്ങൾക്ക് ഷെയർ ആക്കുക നൻ്റെ ഈ ചാനൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കി പ്ലീസ് സബ്സ്ക്രൈബാക്കോ അങ്ങനെ മീൻ മുട്ടത്തിൽ ഉള്ള ബട്ടൺ ഒന്ന് പ്രെസ് ആക്കുറും കൂടെ നാ എന്തോ ആക്കിയങ്ങണ്ടല്ലേ നൻ്റെ എല്ലോ കമ്മനേ ബില്ല ആക്കിങ്ങ് എല്ലാം നല്ല കമ്മനെ അപ്പം ഞാൻ എന്താ ആക്കിയപ്പോൾ നന്ന എല്ലോ കമ്മനെ ബന്ധ മുട്ട നിൻ്റെ അതും ഞാൻ നിങ്ങൾക്ക് ഷെയർ ആക്കുക அப்போ இங்கே வீடியோ ஃபுல் நோக்குறோம் உடனே சுப்பலத்தை நாஷ்டத்துக்கு பன்ஸ் ஆக்கின்ட்டுள்ளேன் பன்ஸ் நான் எப்பவும் நாஷ்டத்துக்கு எண்ணறது ஆக்குற குருடியா எங்கே எப்பா எங்கூறுக்க ஆக்குறேன் நான் ஆக்கில்லான்ட்டு எந்த இல்லை எப்பா எங்கூறுக்க நான் எண்ணிற பஸ் ஆக்குறேன் மக்கள் கைத்து அங்கே நான் இப்போ பன்ஸ் ஆக்கின்ட்டுள்ளேன் பன்ஸ் எல்லாம் ஆக்கி தாய் பின்ன நெக்ஸ்டூட நான் எனக்கு மரத்தில் பூ எல்லாம் ஆகிட்டு அங்கே பூ எடுத்துட்டுல കാട്ടി തന്നെ നീക്കി ഇതുക്കും മുന്നോളു ഒരു അട്ടെ തോലെല്ലായിരുന്നു ചണ്ട് മുൻ ചെണ്ടെല്ലാം പൂ ഇക്കരപ്പ നൂ എടുത്ത് പെച്ച നാക്ക് എപ്പോൾ നെയ്യല്ലേ ഒട്ടേസി പതിനെണ്ടരുക നോട്ക്കോ അതിൽ പിന്നെ ലേറ്റ് ആയിട്ട് കിരിക്കിരി ആക്കര അതായ സബ്ല ആയി തരപ്പ് നമുക്ക് പൂ എടുക്ക പൂവെല്ലാം എടുത്ത് തായ പിന്നെ പൂ എപ്പോ നെയ്യാച്ചു അങ്ങനെ ഇതുക്കും മുന്നോ നല്ല വീഡിയോസെല്ലാം ശേർ ആക്കിര നു ഇത് മല്ലിക நெய்றது எங்கன்னா சின்னத்தை எல்லாம் ஷேர் ஆக்கிறேன் நான் கொரியால் எல்லாம் சென்றுனாரு மல்லிகை நெய்யிற வீடியோ ஆக்குறது இது சந்தெல்லாம் நான் எனக்கு லிங்க்கும் ஷேர் ஆக்கிறேன் பெனிங் நான் இன்னைக்கு லிங்க்கும் ஷேர் ஆக்குறேன் உடனே எனக்கு ஒரே சண்டாயப்பா கொடுக்கணும் சின்ன தெரியில்லை ஸ்டார்டிங்கில் கா சண்டு பூ உண்டாலி ஜெண்டு மடக்கு பூரை ஸ்டார்ட் ஆக்கிட்டு கொடுக்காங்க எடுக்கிறாரு ஜெண்டு மடக்கு மூணு மடக்கு நாலு மடக்கெல்லாம் இருந்தவங்க எடுக்கிறாரு நான் ஜெண்டு மடக்கின் இருந்திங்க போயிட்டு கொடுத்து வேண்டாம் அப்புறம் நாங்கள் போகின்றீங்க நீங்கள் ஜெண்டு மடக்கு பூ உண்டாலே அதுவும் நான் பேக்கில் கொடுத்து பண்டேந்து சின்ன நங்க டெய்லி வெச்சு பெச்சி பெச்சி நங்கும் இதை திக்கிறல்ல அது சப்பிள் நான் கொடுத்து பண்டேன் அப்புறப்பத்துக்கு நான் பேக்கிறேன் நெக்ஸ்டு எனக்கு ஒரு ஆர்டர் ஆர்ட்ருந்து அதெல்லாம் நானோட பேக் இது ஸ்டார்டிங்கில் நம்ம ஹிந்தியெல்லாம் கல்க்கோக படிக்கிறாரல்லே பேசிக்கு கிட் இதெல்லாம் இது ஆர்டர் இருந்து அதை நானோட பேக்கிங் ஆக்கிண்ட்டுள்ளே இதெல்லாம் பேக் ஆக்கித்து நெக்ஸ்ட் பூஸ்ட் ஆக்கச்சுன் அதில் பின்னூட நான் இதில் இங்கேனே பேக் ஆக்கிது ரெடி ஆக்கிது பெச்சிங்க நெக்ஸ்ட்டு நான் பூ கொடுக்கோ பூண்ட நேரம் அஞ்சம்மியெல்லாம் போஸ்டெல்லாக்கி வராச்சு இதும் நான் விட ரெடி ஆக்கின்னுட்டுள்ளேன் அதில் பின்ன விட நான் மார்க்கெட் போயப்போ கவுல் கொண்டு திருந்தேன் நாங்கள் கவுல் யாரைத்திங்கன்னா உடிச்சி தாக்குறோம் ஒரு ஒரு ஆள் அதில் பேவாட்டித்து ஆக்குறாரு பேவாட்டி சின்ன இங்கே ஒரு கத்துக்கிறது பேவு பருவ வாட்டித்து அதில் தண்ணி பேர் ஆக்கித்து அப்போ அது பாய் புட்டலே அங்கே ஆக்கித்தும் ஆக்குறாரு நாங்கள் விட கவுல் உடச்சித்து கோல்டு கறிக்கிற பொடிக்கற இல்லை கொரியாள்ல்லைங்க ஒடிக்கிறாரு கொரியாலை அங்கே பே வாட்டித்தும் ஆக்குறாரு நான் கோவுட் பொடி கூட ரெடி ஆக்கின்ட்டுல கொரிய கோலு நானுட நீருள்ளி டொமாட்டை காய்மொழ தெல்லுப்பது சிறிய கண்டை புல்லி இட்டு மிக்ஸ் ஆக்கின்ட்டுல அதில் பின்ன நானு கோல்ட பொடி அதில் பின்ன விட நான் கோல்ட பொடிடுவோம் ജണ്ടര ചമച്ചത്തര കൊട്ട് ഗ്യാസരത്തി മെല്ലിൽ ബെച്ചറ നെക്സ്റ്റ് കൂടെ നാട്ട് ചമച്ചത്ത ജീരക ഇട്ട അതിൽ പിന്നെ ചെറിയ ചമച്ച ഒരു ചമച്ച നല്ല മൊലവിട്ട ഖാര കൊറടി മേനിങ്ങ് തല കൊരടി അതിൽ പിന്നെ നാട പത്ത് ചോപ്പ് മൊലവിട്ട പത്ത് പതിനെണ്ട് ചോപ്പ് മൊലവിട്ട് ഗ്യാസ് രീതി മീഡിയമല്ല ബെച്ചു നല്ല ബർക്കൊരു ഒരു ജണ്ട് മൂന്ന് എസരടത്തുളി ഇട്ട് ഇട്ടാപ്പ നല്ല കമ്മന മണ്ടോടത്തോള വറത്ത് തായ പിന്നെ അതിൽ ഒരു ഇടത്ത് കിട്ടത്ത് ബേരമേ ബെച്ചിര നെക്സ്റ്റ്വിടെ നാട്ടും പാതി ഗ്ലാസ് റത്ത അരി ഇട്ടുണ്ടല്ലേ അരി അങ്ങനെയും നല്ല ഭർത്തില്ല അപ്പട്ട് സൈഡിൽ കൗലും വെന്ത്ണ്ട് അരിവിടെ നല്ല വർക്കണു അരിവിടെ നല്ല ഭർത്ത് തായത് ചപ്പ ആവട്ടെ ചപ്പ എഴുതി പൊടിയാക്കിയിട്ട് ഇപ്പോൾവിടെ നല്ല பெந்தித்து ஆ நெக்ஸ்ட் கூட நான் பிடி உண்டலே பொடியாக்கி ஆக்கி பெச்சு பொடி எத்தர பேஞ்சு நோக்கி திட்டுத்து மிஸ் ஆக்கிங்க நானூட ஈ நாங்கள் கவுலுக்கு மசாலா உண்டலே படி ஆ மசாலா நாங்கள் எத்திரேஞ்சு சமச்சூ நோக்கி திட்டுங்க எத்திரபேஞ்சு நோக்கி திடோரு இடத்தாப்பினர் கொத்த மிக்ஸ் ஆக்கோரு நெக்ஸ்ட் கூட நான் கால் கப்புறத்திர தேங்கியாரோ சரிச்சி திட்டுல இட்டு தப்பின நல்லா ஒரு கத்த மிக்ஸ் ஆக்கி இந்த கவுலுக்கு பொடி இட்டது ரெடியாகும் பொடிக்கறி ஒரு நாள் கவுலுக்கு பொடி ஆக்கும் உண்டலை இரிட்டார் யாரை இட்டத்தரத்த நல்லா அவள் அரி தெல்லு கொருடிட்டேங்க நல்ல டேஸ்ட் ஆகும் நெக்ஸ்டூட நான் பசலர கறி ஆக்கிண்ட பசலரக்கருக்கு கவுலு மிக்ஸ் ஆக்கேன் கவுல் மிக்ஸ் ஆக்கி தப்பினேன் டேஸ்ட்டுக்கு தக்கு நான் பேவச்சுப்பு தெளி குருந்தாய் சாப்பு தெளி மிக்ஸ் ஆக்கி தாப்பின் நெக்ஸ்டூட நான் அரிச்சுச்ச காயுண்ட் இட்டுள்ள இதுக்கு முன்னாடி நான் பசலரை காயநுச்சுல்ல சேர் ஹாக்கிர் லிங்க் மீன் கேக்கோரு நான் கடத்திர காய் இட்டு தாப்பின் ஒரு கொத்த நல்ல மிஸ் ஆக்கிண்ட இது நங்கலை ஆயிடுது பசல பசலர கறிமு நல்ல பயிச்சோ பந்து பசலர கறிக்கிந்தே மிஸ் இட்டிங்க நல்ல டேஸ்ட் ஆ அதில் பின் லாஸ்ட்டு நான் உடற ஒண்ணே கொடுத்துள்ள தரக்கார கறி ஹாக்கும்பெல்ல நான் யாரைத்து ஒர்காரே கொடுக்குறேன் நல்ல அவரு ஆர கேட்டு தின்னாரு பசலர கறி ஒரேனே கொடுத்திங்க நல்ல அவரு செந்த நல்ல அவரு நல்ல உள்ன்ட்டு அதில் பின்ன கூட நான் பாயச ஆக்கிண்டூல்ல இதில் நான் சாமரை பாயச ஆக்கிண்ட ஜஸ்ட் எந்திரங்கில் பாய் தீடியப்பெல்லாம் தெளி தின்னால அதில் அதே கையில தம் கிட்டு பாயசாக்கிண்ட அப்பா தம் கிட்டித்துக்கிங்க ஆக்கி போண்டி உதாசீனசுருவ் பாயசத்துக்கு தெ உப்பிட்டிங்க இன்னும் நல்ல டேஸ்ட் இருங்க தெளி உப்பட்டு லாஸ்ட்டு கூட தெளி நெய் பீத்தி ஒன்ட்டுல பாயசம் ரெடி ஆயித்து நானோட இதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இட்டுதில்லை பாயசத்தை நானோட விட முச்சு பெச்சோன்ட்டுல இப்போ நான் ஆக்கி ஐட்டம் எல்லாம் ரெடி ஆயிடுற நாங்கள் விட ஒட்டிக்கு வச்சிட்டு உண்டு ஒன்றுல கோல்ட பொடி அங்கேனா நல்லா அடிப்பொல்லி திண்டு சோறுக்கு கவுலிட்டு பசிலார கறியும் ரெடியாயிரு நல்லா அவரிங்க தரக்கார கறி எந்த ஒரு மிக்ஸ் இட்டிங்க அல்ல ஆரிகல கறி இஷ்ட செந்த நான் கமெண்ட் ஆக்கோரவ இஷ்டம் அதுக்கு மிக்ஸ் இட்டிங்க செல்லண்ட் அடிப்பொலிய அவரு அங்கே அதில் பின்னா கவுள படி அங்கேனம் நல்லா ஜபர்தஸ்தாய் திண்டு கவுள பூடி நீங்கள் இதில் வந்து அவ யாரைத்து நான் அரி இட்டு அரி தெல்லே இட்டு நான்கு படிக்கறி எல்லாம் கொச்சத்து சோரும் ரெடி ஆயத்து ഒന്നും നമുക്ക് ബർത്താ നെക്സ്റ്റ് കൂടെ നാ ചലെ പായസ ആക്കി തീ ച അതും നൂടെ ബീത്തി ഉണ്ടല്ല നങ്ങല്ലൊട്ടി ദച്ചിട്ട് ചോറ് ഉണ്ട അതിൽ പിന്നെ കൂടെ നാക്ക് ഒരു ആർഡറിങ്ങ് തമ്മെത്തര മറന്നു നു ടൈമിന് പോലെ ബർത്ത് ബെച്ച പിന്നെങ്കിൽ തൽസുലഭർ തെല് രെസ്റ്റെല്ല അതിൽ പിന്നെ മിക്സ് ആക്കല് അതായത് സപ്പ നാ ഫ ബർത്ത് ഉണ്ടല്ല ചോരല്ലുണ്ടത്തു കൊരനായ നന്നോടെ എല്ലാ എല്ലിട്ട് എൽ ബർത്ത് பின் ஃபுல்லு டீட்டைல் வீடியோ பயனிங் மெத்தர மருந்தே ஆகிறோச்சு அது நான் லிங்க் கட்ரே இதில் நான் எந்த மெல் எந்த எத்திர எந்திரி எந்த சந்தில்லை ஃபுல் நான் வீடியோ ஆல்ரெடி இட்டிங்க லிங்கு நான் கடத்திர இது ஒரு புது பெண்ணே நான் ஹுது ஃபோன் ஆக்கி தோட்ருட்டு நான் இது வேணும் நீங்கள் ஆக்கி தகுச்சு அந்த நாங்கள்லாம் முட்டத்தங்கம்மே அங்கே நான் எல்லாம் பர்த்தே எல் வர்த்தின் മുട്ട തങ്ങ നെയബർ അല്ല നല്ല തങ്ങമ അവളും ബർത്ത് എല്ലാം അവളെ ഒട്ടി മിക്സ് ആക്കി ബെച്ചര നെക്സ്റ്റ് തേങ്ങ നു താങ്ക ബർത്ത് ചെൻ്റെ ബർക്ക ബിച്ചിത്ത് പിന്നെ തെല് തെല്ല പരിപാ സൊരു ഇക്കരല്ല അതെല്ലാം ആക്കിത്ത അതിൽ പിന്നെ തെല് ടൈം എടുത്തിൽ തന്നെ തെല് പ്ലാനിൽ കൊടുക്കുന്ന അതിൽ പിന്നെ നൂടെ മെത്ത നഞ്ഞ്ചിട്ട് തന്നെ മെത്തരങ്ങനെ ഗുദ് ഗൊതു ഹാക്കി തരിച്ച அதில் பின்ன விட குறை ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்ல தேங்கம் பர்த்துள்ள பர்க்கிறதெல்லாம் பரத்து பெச்சி இங்கே நங்க்கும்தல் தடிகிறா தி ஹெவியா அவரு பர்க்கு சமை டைம் எடுக்கிற இதுல யார வரக்கோகு செஞ்ச இங்க ஒரு ஜி இரதுக்குல யார வரக்கூக ஜெண்ட் கஜி ஜண்ட் கேஜி மூணு கேஜி எல்லாம் இல்லை யாரும் பர்க்கோனப்பா அது டைம் எடுக்கிற உடனே பண்ணலங்க நெய் பீத்தியா நெய் பீத்தி தாயப்பின் நீரு காய்ச்சுள்ள நீரு காய்ச்சி தாயப்பின நீரிலூட நாங்கள் காய்கும் முண்டலை லைட் கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோடத்தலோ காய்ச்சித்து எடுக்கணும் எங்கேனா நாங்கள் டைம் இன்னப்பெல்லாம் பரத்துக்கு வைக்கிறதெல்லாம் பெச்செங்க நங்க்கும் தெடிக்கிற ஹாத்தாவும் இப்போ நான் நீருளிர லைட் கோல்டன் கலர் ப்ரௌன் பண்ட் விடுத்தள்ளோ எடுத்து த பின்ன ஒரு பிளேட் கிட்டு வெச்சிங்கய் அங்கேனே இந்த நீருளதெல்லாம் காய்ச்சித்து எடுத்தேங்கயித்து மருந்தில் உண்டலை நீருட்டெங்கும் நல்ல டேஸ்ட்டாகும் ஒரு நாளுக்கு நீருள் இஷ்டாகவும் லேங் நான் நண்ட இதுக்கு நீருட்டிங்க நல்ல டேஸ்ட்டாகும் நீருளிர காச்சு நெக்ஸ்டு நானும் இன்னும் நீருக்க காச்சித்திடுத்து நெக்ஸ்ட் விட ட்ரை ஃப்ரூட்ஸ் காச்சோம்ட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் அங்கேனமே லைட் கோல்டன் கலர் பண்டோடோல்லோ காய்ச்சேத்து அதில் பின் விட நான் கூட நான் லைட் கோல்டன் கலர் ബർത്ത് ബിച്ച് ഐട്ടം എല്ലാം കാട്ടുട്ടുലോകെല്ലെഡി എരുന്ന നാ മഗരി ബസ്കച്ചിട്ടായി പിന്നെ നെക്സ്റ്റ് മിക്സ് ആക്കോകുടന ചക്കര ഏൽവട്ടുട്ടില്ല ചക്കരെ ഏലുവട്ട്നാ നണ്ട മുട്ട ഒരാൾ നിൻ്റെ എന്ദരുടേത് ഹാക്കുണ്ടോ നിന്നു ചന് അത്രലത്ത് നല്ല കമ്മനെ ബന്റുണ്ട് എന്തോ നീനാക്കിട്ടു ചെന്ത അങ്ങനെ ചക്കര ഏൽപാട്ടി ഇന്നും പോലെ ഞങ്ങൾ കാച്ച പിച്ചോ നീരുള്ളി കാച്ച്പിച്ചതെല്ലാം എണ്ണ ഉഞ്ഞി തിക്കരു അതും ബീത്തണു നല്ല ഉറക്കത്തെ മിക്സ് ആക്കോണും ഇവിടെ നാല് ഫസ്റ്റ് ഈ ഭർത്തുപിച്ച് മെത്ത ഇട്ടുല്ല മെത്ത ഇട്ട് മിക്സ് ആക്കിട്ടും ഇല്ല ഇങ്ങനെ മുട്ടമേ ഉള്ളാൽ പന്തില്ല നല്ല കമ്മനെ വന്നോണ്ടിച്ചില്ലെങ്കിൽ അത് തിന്തു ആക്കിയെങ്കിൽ ഇല്ല മനെല്ലാം ഉള്ളവളു ഈ മനത്തുക്ക് മാത്രം മുട്ട ഉള്ളാൽ നക്ക് ബേനോ നക്ക് ബേനോ ആക്കിട്ടും അങ്ങനെ നാൻ തേങ്ങ മിക്സ് ആക്കിയ തേങ്ങ മിക്സ് ആക്കിയ പോലെ അവൾ മിക്സ് ആക്കിയ മിക്സ് ആക്കിയ പോലെ നോക്കിയോണ്ട മുട്ട നല്ല ഒരു കമ്മനെ വന്നോണ്ടുണ്ട് ചെന്റ് ലാസ്റ്റിക്ക് എല്ലാം ഇത് ഒരു തെൽക്കി ഇന്നത്ത് കിട്ടി കൊടുത്തു പിന്നെ ലാസ്റ്റ് ചെന്നാലും കിതിരാ ഇത് ചക്കര ഇട്ടെടുത്ത് അവൾ കാല് മിക്സ് ആക്കി താ ചേത്ത് பின்ன லாஸ்ட்கு நான் இது ஹத கரெக்ட் நின்று ஒரு கேஜி ஒரு தில்லி யாரி துட்டு கரெக்டு ஒரு கேஜி ரதமே நான் ஆக்கியது பஸ் ஒரு யார் ஹாக்கிறந்து செஞ்சி ஆக்கியது கொருடி ஆகத்தீரோ ஒரு திள்ள யாரிந்தாவில் கொருடியாங்க நங்கே பாட ரீத்த சொற்த்திக்கிறதும் ீத்து அது விட்டு பார்த்தி ஒரு கேஜ் கரெக்ட் நெக்ஸ்ட் அதில் பின்ன நான் அவள் சக்கரையில் வாட்டித்து அவள் கொடுத்து தெலுநெய் எல்லாம் பீத்தித்து செந்தங்க இது ஆட்ருது ರೆಡಿ கொடுக்கணும் இது ಮಿಕ್ಸ್ இது ರೆಡಿ ஐத்தெல்லாம் மிஸ் ஆக்கி ரெடி ನನ್ನ ಕೊಡ್ತು ಬಂದರೆ ಇದು ನಾನು ಕೊಡ್ತು ಇದೆ അങ്ങനെ വെയിറ്റ് ആക്കി ആക്കിട്ടിരുന്ന അങ്ങനെ ഇത് ഫുൾ ഡേ ഐ ടിക്ക് അതിൽ ചോറ് ചോറെല്ലേ കൊണ്ട് വരെയാണ് അങ്ങനെ നോക്കിയാൽ ഫ്രണ്ട്സ് അവർ കൊടുക്കാൻ നാങ്കിൽ നമുക്ക് ഫുൾ ബിസിയ്ക്കെ നക്കാൻ കിട്ടത്ത ചെറിയൊരു ബ്ലാക്ക് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടം ആ ബി ആയിരിക്കും ഇഷ്ടമായി ഒരു ലൈക്കാക്കോ ഷെയർ ആക്കോർ കമെൻറ്റാക്കോർ പിന്നെ സബ്സ്ക്രൈബ് സബ്സ്ക്രൈബാക്കും മറക്കണ്ട എന്നിട്ട് ഈ വീഡിയോ ഫസ്റ്റ് ടൈം നോക്കുക സബ്സ്ക്രൈബ് ആക്കോറും അങ്ങനെ മീ മുട്ടത്തിൽ ബെൽ ബട്ടൺ ഒന്ന് പ്രെസ് ആക്കോ എന്താ വെച്ചാൽ നിങ്ങൾ നാട്ട് നിങ്ങൾക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ ഇത് വന്നുണ്ടിക്കഷാ അല്ലേ നാ ഇങ്ങനെ നെക്സ്റ്റ് വീഡിയോയിൽ കിട്ടേ അസല അലയ്ക്കും